அவரையே நேசிக்கிறேன். அல்லேலுயா துதி அல்லேலுயா, எந்த நண்பராம் இயேசுவை பாடிடுவேன். அல்லேலுயா துதி அல்லேலுயா, எந்த நண்பராம் இயேசுவை பாடிடுவேன். இத்தனை கிருபைகள் நித்தமும் அருளிய கர்த்தனை கொண்டாடுவேன். இத்தனை கிருபைகள் நித்தமும் அருளிய கர்த்தனை கொண்டாடுவேன். சென்ற காலம் முழுவதும் காத்தாரே, ஓர் சேதமும் அணுகாமல் சொந்தமாக ஆசி பொழிந்தனக்கென்றும் சுகபலன் அளித்தாரே. சொந்தமாக ஆசி பொழிந்தனக்கென்றும் சுகபலன் அளித்தாரே. அல்லேலுயா துதி அல்லேலுயா, எந்த நண்பராம் இயேசுவை பாடிடுவே. அல்லேலுயா துதி அல்லேலுயா, எந்த நண்பராம் இயேசுவை பாடிடுவே. இத்தனை கிருபைகள் நித்தமும் அருளிய கர்த்தனை கொண்டாடுவே. இத்தனை கிருபைகள் நித்தமும் அருளிய கர்த்தனை கொண்டாடுவே. சில வேளை இமை பொழுதே தம் முகத்தை சிருஷ்டிகர் மறைத்தாரே. கடுங்கோபம் நீக்கி திரும்பவும் என்மேல் கிருபையும் பொழிந்தாரே. கடுங்கோபம் நீக்கி திரும்பவும் என்மேல் கிருபையும் பொழிந்தாரே. அல்லேலுயா துதி அல்லேலுயா, எந்த நண்பராம் இயேசுவை பாடிடுவே. அல்லேலுயா துதி அல்லேலுயா, எந்த நண்பராம் இயேசுவை பாடிடுவே. இத்தனை கிருபைகள் நித்தமும் அருளிய கர்த்தனை கொண்டாடுவே. இத்தனை கிருபைகள் நித்தமும் அருளிய கர்த்தனை கொண்டாடுவேன்.
ஜெபத்தை ஏறெடுப்போம். பரமண்டலத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக, உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரமண்டலத்திலே செய்யப்படுவது போல பூமியிலே செய்யப்படுவதாக. அன்றுள்ள அப்பத்தை எங்களுக்கு தாரும். எங்களுக்கு விரோதமாய் குற்றம் செய்கிறவர்களுக்கு நாங்கள் மன்னிக்கிறது போல எங்கள் குற்றங்களை மன்னி, எங்களை சோதனைக்கு பிரவேசிக்க பண்ணாமல் தீமையினின்று ரட்சித்துக்கொள்ளும். ராஜ்யம், வல்லமை, மகிமை என்றென்றைக்கும் உடையவைகளே. ஆமென். அன்பின் ஆண்டவரே, மீண்டுமாக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த வருடத்திலே, இந்த 2025ஆம் ஆண்டிலே இந்த ஆலய பிரதிஷ்டை பண்டிகைக்கென்று எங்களை ஆயத்தப்படுத்தியிருக்கிறீர் சாமி. நாங்கள் குறை உள்ளவர்கள் ஆண்டவரே. ஆண்டவரே, குறைவு எங்களுக்கு சுட்டி காட்டும் போதெல்லாம் உம்மிடத்திலே நாங்கள் திரும்ப வேண்டும் என்று நீர் எதிர்பார்க்கிறீர் சாமி. நாங்கள் திரும்புகிறோம், உம்முடைய வார்த்தைக்கு திரும்புகிறோம் ஆண்டவரே. நீர் அழைத்த அழைப்புக்கு திரும்புகிறோம். பரிசுத்த வாழ்க்கைக்கு நேராக எங்களுக்கு திரும்புகிறோம் ஆண்டவரே. எங்களுக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. ஆண்டவரே, திரும்பவும் எங்களை உயிர்ப்பியும் சாமி. திரும்பவும் எங்களுக்கு உம்முடைய ஆசீர்வாதத்தை அருளி செய்யுங்க கர்த்தாவே. ஆண்டவரே, உம்முடைய மகனை வல்லமையாய் இந்த இடத்துல பயன்படுத்தினமைக்காய் ஸ்தோத்திரம். அண்ணனுக்காக, அவருடைய துணைவியாருக்காக, அன்பு பிள்ளைகளுக்காக, குடும்பத்திற்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளை தொடர்ந்து ஆசீர்வதிங்க. ஒருவன் எனக்கு ஊழியம் செய்தால் பிதாவானவர் கனப்படுத்துவார் என்ற வார்த்தை கனப்படுத்துங்க. எங்கெங்கெல்லாம் செல்கிறார்கள் அங்கெங்கெல்லாம் அநேக ஆத்துமாக்களை கொள்ளை பொருளாக ஆண்டவர் தருகிறமைக்காய் ஸ்தோத்திரம் அப்பா. டிவைன் ஆர்கெஸ்ட்ரா ராஜகுமாருக்காக, டிவைன் டிவிக்காக நன்றி செலுத்துறோம். அவருடைய ஊழியத்திற்காக ஸ்தோத்திரம் செலுத்துறோம் ஆண்டவரே. அற்பமான ஆரம்பத்தை யாராலே அசட்டை பண்ண முடியும் என்ற வார்த்தை பிள்ளையார் ஆண்டவரே, இந்த நாளிலே வல்லமையாய் பயன்படுத்தி பெருகச் செய்திருக்கிறமைக்காய் ஸ்தோத்திரம். அவர்கள் தங்கி இருக்கிற நேரம், நாள் எங்களுக்கு ஆசீர்வாதமாய் இருக்க உதவி செய்யும். நாளை தினத்தின் அசன பண்டிகை ஆண்டவரே, பண்டிகை ஆராதனையை எங்களுக்கு ஆசீர்வாதமாக்கி தாங்க ஆண்டவரே. இந்த வளாகம் முழுவதும் இந்த தெய்வீக பிரசன்னத்தை நாங்கள் உணரட்டும். மக்கள் மகிழ்ச்சியோடு கர்த்தருக்கு பண்டிகையை ஆசரிக்க கிருபை தாங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலமே வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே. தேவனுடைய இரக்கமுள்ள கிருபைக்கும் பராமரிப்புக்கும் உங்களை ஒப்புவிக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து காக்க கடவர். கர்த்தர் தம்முடைய முகத்தை உங்கள் மேல் பிரகாசிக்க பண்ணி கிருபையாய் இருக்க கடவர். கர்த்தர் தம்முடைய திருமுக பிரசன்னத்தை உங்கள் மேல் பிரசன்னமாக்கி இப்பொழுதும் எப்பொழுதும் சந்தோஷம், சமாதானம், சம்பூர்ண ஆசீர்வாதம், நீடித்த சுகவாழ்வு கட்டளையிட கடவர். பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியாகிய திரியேக தேவனுடைய நாமத்தினாலே ஆமென். சேர்ந்து சொல்லுவோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி.
கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. தேவ சமாதானத்தோடே போக கடவோம். ஒரே ஒரு உதவி நீங்க செய்யணும். அவரவர் சேர் எடுத்து சைடில் கொஞ்சம் எடுத்து போட்டுருங்க. வேலை செய்யறதுக்கு ஆட்கள் இல்லை, சரிங்களா? தயவு செய்து. நன்றி.